வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சமமான உணர்ச்சிகளும் அதில் ஊக்குவிக்கப்பட்ட உணர்ச்சிகளும் இன்பம் என்று சொல்லலாம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: பிறவியர் உணர்தலாய் இன்பம் துன்பம் பெறுகின்ற அளவை யூகித்தலே உணர்வு கொண்டு உள்ளத்தால் உணர்ந்து கொள்ளும் ஊக உணர்வு தோன்றும் நிகழ்ச்சிகளுக்கு திறவுகோலாம் அறிவு அதனின் மூலம் தெய்வநிலை இவை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியே வாழுகின்ற அகன்ற நோக்கு அறிவாற்றல் ஆறாவது அறிவாகும் என்று சுவாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. விவேகானந்தர் சொல்லும்போது, நிமிர்ந்த நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை உணர்ந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் என்று சொல்லி சொல்றாங்க. வள்ளலார் சொல்லும்போது, வாடுகின்ற பயிரை காணும் போதெல்லாம் என் உள்ளம் வாடினேன் என்று சொல்லி சொல்றாரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாரதியார் சொல்லி சொல்றாங்க. இன்றைய நாள்காட்டி வரிகள்: சமமான உணர்ச்சிகளும் அதில் ஊக்குவிக்கப்பட்ட உணர்ச்சிகளும் இன்பம் என்று சொல்லலாம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. பாரதியார் குள்ளச்சாமி ஐயா. பாரதியாருக்கு குள்ளச்சாமி ஐயா அந்த தெய்வீக தன்மையை எப்பவோ தூண்டுதல் பண்ணிக்கொண்டே இருப்பாரு. ஒவ்வொரு முறை வரும்போதும் குள்ளச்சாமி ஐயா பாரதியார்கிட்ட விவாதங்கள் செய்து திரும்ப அந்த இடத்தை விட்டு அவர் நீங்கிடுவார். இப்படியே பல முறை வராங்க. ஒரு முறை பாரதியார்கிட்ட குள்ளச்சாமி ஐயா வர்றாங்க. அவர் வரும்போது ஒரு அழுக்கு மூட்டை ஒன்றை அவருக்கு தெரிகிற மாதிரி கொண்டுட்டு வர்றாரு. எல்லாம் வாதங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு பின்னாடி, சாமி இது என்ன மூட்டை என்று கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லடா, அதை தூக்கி எறிஞ்சிட்டேன் என்று சொல்லி குள்ளச்சாமியை அதை தூக்கி எறிஞ்சிட்டு பாரதியாருக்கு எதிர்த்தாப்புல அவர் பாட்டு கட கட கடன்னு போறாரு. இதையே இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் என்னிடம் இருக்கக்கூடிய அந்த அழுக்கையெல்லாம் நீக்கி அந்த பேரின்பம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் மகான்களின் அறிவாற்றல் உயர்வு. இதை புரிந்து கொள்ளாமல் இன்னமும் அந்த பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் பால் கவர்ச்சிங்கிற இந்த நிலையில புகுந்து அழுந்தி இந்த மனதை புண்ணா வருத்தி கொண்டிருக்கிறியே, இந்த ஆன்மீக பணியை தொடராம என்று அவர் உதாரணம் சொல்றார். ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட விவேகானந்தர் எல்லாம் கற்றுக்கிறாங்க. கத்துக்கிட்டு தன்னை தெய்வீக தன்மைக்கு உயர்த்துறார் விவேகானந்தர். விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட சொல்றாரு, நான் காடுகளில் போய் கடுந்தவம் பண்ண போறேன்னு சொல்லி. அப்படியே ஒரு நிமிஷம் விவேகானந்தர் சொன்னதை கேட்டுட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் காடுகளில் போய் அங்கே மரம் செடி கொடிகளுக்காக நீ வகுப்பு நடத்த போற என்று சொல்லும்போது விவேகானந்தருக்கு நாம செய்யறது தவறு என்பதை புரிய வைக்கிறாங்க. நான் இது ஏங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் அன்னைக்கு அந்த மாதிரி விவேகானந்தருக்கு உணர்த்தலை அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு நமக்கு ஒரு மகான் கிடைத்திருக்க மாட்டாங்க. அதே போல வள்ளலார் வேதாத்திரி மகரிஷி. வள்ளலார் அவங்க மருதூர்ல பிறந்தாங்க. அதன் பிறகு இள வயதிலேயே மகானாகி ஆன்மீக சொற்பொழிவுகள் நிகழ்த்துறார்கள். அவர் சைவ சித்தாந்தத்துல பிறந்த மகான். அவர் காந்தத்தை உணர்ந்து கந்தன் என்று சொல்றாங்க. அப்போ சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கூடுறாங்க. சக்தியை பார்க்கறாங்க, அதை சக்தி என்று சொல்லி சொல்றாங்க. இறைத்துகள் சுழற்சி சக்தியை அதற்கு மூலமாக இருக்கிற சிவத்தை உணர்றார். சிவசக்தி காந்தம் என்று சொல்லி சொல்றார். அடுத்ததாக பேரியக்க மண்டலம் முழுவதும் இருக்கக்கூடிய அதை கோடாட கோடி சூரிய குடும்பங்களை விஸ்வரூப தரிசனமா பார்க்கறாரு. கண்ணன்னு சொல்றார். சக்தி என்றால் என்ன, சிவம் என்றால் என்ன, கந்தன் என்றால் என்ன, கண்ணன் என்றால் என்ன? ஆதியாக இருந்தது சுத்த வெளி, அது மலர்ந்ததற்கு பிறகு அருட்பெரும் ஜோதி என்று சொல்லி சொல்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள். அவர் சொல்லி முடிக்கும்போது இவர் சைவ சித்தாந்தத்துக்குள்ளேயே நிற்கிறது இல்லையே, வேதாந்தத்துக்கு போறாரே என்று சைவ சித்தாந்த மக்களெல்லாம் கூட்டம் குறைய ஆரம்பிச்சது. அவர் மேட்டுக்குப்பத்தில் ஈசானி அறையில தைப்பூசத்திலிருந்து மூணாவது நாள் ஜோதி ஆகும்போது சொல்றார், கடை விரித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கட்டிவிட்டேன், ஆனால் மீண்டும் அச்சில் ஏற்றுவேன், ஆகாவடி நிலாவளி ஏற்றுவேன், யாழ் இப்போது இந்த ஊருடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் வருவேன், அனைவரையும் திருத்தி விடுவேன், அஞ்ச வேண்டாம்னு சொல்லிட்டு மறைகிறாரு. Not even single person, ஒரு நபர் கூட தேரவில்லையே என்று. வள்ளலார் எண்டு வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். வள்ளலார் நடுத்தர வயதுல 6 நாள் 7 நாள் குழந்தையா இருந்தப்ப வேதாத்திரின்னு பேர் சூட்டுங்கன்னு சொல்லி வர மூலியற்று சொல்லிட்டு போயிடுறார். 7 வயது சிறுவதாக இருந்த போது ஒரு கவிதையை கொடுத்து மனப்பாடம் செய்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறார். ஆன்மீகத்துவ உண்டுதலை ஏற்படுத்தி வேதாத்திரி மகரிஷிக்கு நடுத்தர வயது இருக்கும்போது வள்ளலார் வந்து இணைகிறார். அது முதற்கொண்டு அவர் தொடர்ந்து அவருக்குள்ள இருந்து அந்த ஆன்மீக பணியை தொடர்ந்தார். சாமிஜி சொல்வாங்க, என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் உண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சாமிஜி சொல்றாங்க. சமமான உணர்ச்சிகளும் அதில் ஊக்குவிக்கப்பட்ட உணர்ச்சிகளும் இன்பம் என்று சொல்லலாம். மனதை நிலைத்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.